அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அனைவருக்கும் இனிய சரஸ்வதி பூஜை, விஜயதசமி, ஆயுத பூஜை மற்றும் காந்தி ஜெயந்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி எல்லாத்துக்குமே தெரியும். மகாத்மா காந்தி அவர்களினுடைய பிறந்த தினமான அக்டோபர் 2 அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடைபெறும். இந்த ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி நடைபெற வேண்டிய கிராம சபை கூட்டமானது சில காரணங்களால் மாற்று தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அது என்ன காரணத்துக்காக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது, அக்டோபர் 2 கிராம சபை கூட்டத்தில் விவாதிக்கப்பட வேண்டிய கூட்டப்பொருட்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக அக்டோபர் 2 மிக முக்கியமான நாள், காந்தி அவர்களினுடைய பிறந்த நாள். எல்லாத்துக்குமே தெரியும், மகாத்மா காந்தி அவர்கள் கிராம சுயராஜ்ய கொள்கையை வகுத்து கிராமங்கள் தான் இந்தியாவில் மிக முக்கிய அமைப்பு, கிராமங்கள் முன்னேறினா தான் இந்தியா முன்னேறும், இந்தியா அதன் கிராமங்களில் வாழ்கிறது என்று முழுக்க முழுக்க கிராமம் சார்ந்த கொள்கைகளை வகுத்து கொடுத்தவர் மகாத்மா காந்தியடிகள். அப்படிப்பட்ட கிராம சுயராஜ்யம் எதை வலியுறுத்துது அப்படின்னா, மக்களினுடைய பங்களிப்பு, மக்களுக்கான அதிகார பரவல் மற்றும் மக்கள் பார்வையாளர்களாக இல்லாமல் அவர்களை பங்கேற்பாளர்களாக மாற்றுவதற்குரிய முயற்சிகளை நாம் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் தொடர்ந்து வலியுறுத்துது. மக்களாட்சியில் மிக முக்கியமானது இந்த உள்ளாட்சி அமைப்புகள் தான். அதில் மிக முக்கியமானது இந்த கிராம சபை. நம்மளும் நம்மளுடைய மெய்ப்பொருள் வலையொலியில் தொடர்ந்து கிராம சபை தொடர்பான பல தகவல்கள், கிராம சபையினுடைய முக்கியத்துவம், கிராம சபையினால் என்னென்ன மாற்றங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு தொடர்ந்து பல காணொலிகள் வெளியிட்டிருக்கோம். ஆனாலும் நம்முடைய வலையொலியில் இருக்கிறதுலேயே மிக மிக குறைவான பார்வைகளை கொண்டது இந்த கிராம சபை தொடர்பான காணொலி தான். அதனால் கிராமத்தில் வசிக்கக்கூடிய எல்லாத்துக்கும் இந்த கிராம சபை தொடர்பான காணொலிகளை தொடர்ந்து பகிர்ந்து உதவுங்க. கிராம சபையில் அவங்கள கலந்துக்க சொல்லுங்கள். ஏன்னா இளைஞர்கள் தொடர்ந்து கிராம சபையில் போய் எந்த ஒரு மாற்றமும் நடக்கலை அப்படின்னு ஒரு விரக்தியில் இருப்பாங்க. அது நமக்குமே தெரியும். கிராம சபைக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும், கிராம சபை நடந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும், கிராம சபைக்கு பின்பு நம்ம என்ன செய்யணும், கிராம சபையினால் என்னென்ன மாற்றங்கள்லாம் நடந்திருக்கு, கிராம சபை தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு என்னவெல்லாம் செய்யணும் அப்படின்னு தொடர்ந்து நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் தற்போது இளைஞர்கள் பலர் பல்வேறு அரசியல் கட்சிகளில் பயணிக்கிறது ஒரு வகை மகிழ்ச்சியான செய்தி என்றாலும் கூட, எல்லா அரசியல் கட்சிகளில் பயணிக்கக்கூடிய இளைஞர்களுமே கிராமப்புறத்தில் வசிக்கிறவங்க இந்த கிராம சபை கூட்டங்கள்னால் என்னன்னே தெரியறதில்ல. கிராம சபை கூட்டங்களில் பெயரளவுக்கு தான் கலந்துக்கிறாங்க. கிராம சபை கூட்டத்தில் நாங்கள் கலந்துக்கிட்டோம் அப்படின்னு புகைப்படங்கள் எடுத்து சமூக வலைதளங்களில் பகிர்வது மட்டும்தான் அவர்களுடைய வேலையாக இருக்குது. நீங்கள் எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, அரசியல் கட்சியில் மிகப்பெரிய பொறுப்புகளில் இருந்தாலும் சரி, நீங்கள் கிராம பகுதியில் வசிச்சீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் கிராம சபையில் கலந்துக்கிறணும். அந்த கிராம சபையினுடைய முக்கியத்துவத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லணும். நீங்கள் கட்சிகளில் இருக்கிறீங்க, அந்த கட்சி கொடியை கட்டிக்கிட்டு கட்சியினுடைய தலைவருக்காகவும் அந்த கட்சிக்காகவும் செயல்படுவதை விடுத்து மக்களுக்கானவர்களாக நீங்கள் முதல்ல செயல்படணும். அதுதான் உண்மையான மக்களாட்சி தத்துவத்திற்கான ஒரு அடிப்படை. இது வந்து எந்த கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்களையும் குறை சொல்வதற்கான காணொளி அல்ல. இதை வந்து யார் செய்யணும்? அரசு செய்யணும். அரசு செய்யலை அப்படின்னா அடுத்து அந்த மக்கள் பிரதிநிதிகளாக வரக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளிலும் இருக்கக்கூடியவர்கள் தான் இதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும். அதனால் இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். வருகின்ற அக்டோபர் 2 அன்று நடைபெற வேண்டிய கிராம சபை கூட்டம் எதனால் வந்து மாற்று தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது, அது எந்த தேதியில் நடக்க போகுது, கிராம சபைக்கு என்னென்ன கூட்டப் பொருட்கள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். இப்போ இதுதான் வந்து கிராம சபை கூட்டத்திற்கான கூட்டப்பொருட்கள். வருகின்ற 2/10/2025 காந்தி ஜெயந்தி அன்று நடைபெற வேண்டிய கிராம சபை கூட்டம் வந்து சில காரணங்களால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் 2 அன்று நடைபெற வேண்டிய கிராம சபை கூட்டம் வருகின்ற 11/10/2025 அன்று நடைபெற உள்ளது. இப்போ இந்த கிராம சபை கூட்டத்திற்கான கூட்டப் பொருட்களை நமக்கு யார் அனுப்புனது அப்படின்னா, 10 ரூபாய் இயக்கத்தின் மாவட்ட அமைப்பாளராக இருக்கக்கூடிய தம்பி ரூமன் சார் அவர்கள்ட்ட தான் இந்த கிராம சபை கூட்டத்திற்கான கூட்டப் பொருட்களை வந்து நான் வாங்கினேன். இது வந்து தருமபுரி மாவட்டம் பிக்கிலி ஊராட்சியை சேர்ந்த கிராம சபை உறுப்பினர் அண்ணன் திரு MBK முத்து அவர்கள் இந்த கிராம சபை கூட்டத்திற்கான கூட்டப் பொருளை வந்து எல்லாத்துக்குமே பகிர்ந்திருக்காங்க. பெரும்பாலும் பல்வேறு வாட்ஸ்அப் குழுக்களில் நம்ம பயணிக்கிறோம். ஏதாவது ஒரு வாட்ஸ்அப் குழுவில் இந்த கிராம சபை கூட்டத்திற்கான கூட்டப் பொருட்களை அனுப்புவது வழக்கம். ஆனால் இந்த முறை நான் எந்த குரூப்லேயும் பார்க்கல. அதனால் ரூமன் சார் அவங்ககிட்ட இருந்து இந்த கிராம சபை கூட்டத்திற்கான கூட்டப் பொருட்களை வந்து நான் வாங்கியிருக்கேன். இப்போ இதில் சில பார்வைகள் கொடுத்துருக்குறாங்க. பார்வை 3இல் காணும் இவ்வியக்கக கடிதத்தின் மூலம் 2/10/2025 அன்று காந்தி ஜெயந்தி கிராம சபை கூட்டமானது அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் நடைபெறும் என்றும், இதில் பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் நடைமுறையில் உள்ள பல்வேறு திட்டங்கள் மற்றும் அரசு செயல்பாடுகள் குறித்த கூட்டப் பொருட்களை வைத்து விவாதிக்கப்பட வேண்டும் என கூட்டப் பொருட்கள் அனைத்து மாவட்டங்களும் அனுப்பப்பட்டது. ஆனால் 1/10/2025 அன்று சரஸ்வதி பூஜை மற்றும் 2/10/2025 ஆயுத பூஜை ஆகிய பண்டிகை நாட்கள் ஆதலால் கிராம சபை கூட்டத்திற்கு தேவையான மக்கள் தொகை குறைவன் வரம்பு அடைவது சாத்தியமில்லை என்கிற நிர்வாக காரணத்தால் 2/10/2025 அன்று நடைபெற வேண்டிய கிராம சபை 11/10/2025 அன்று நடத்திட அரசால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே 2/10/2025 அன்று நடைபெற வேண்டிய கிராம சபை 11/10/2025 அன்று நடத்திட இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் பார்வை 3இல் காணும் கடிதம் மூலம் அனுப்பப்பட்ட கூட்டப் பொருட்களுடன் தற்போது கூடுதலாக வரப்பெற்ற கூட்டப் பொருட்களும் இத்துடன் இணைத்து அனுப்பப்படுகிறது. இப்போ ஏற்கனவே வந்து அக்டோபர் 2 அன்று நடைபெற வேண்டிய கிராம சபை கூட்டத்திற்காக ஒரு கூட்டப் பொருட்கள் தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த தேதியில் நடத்த முடியாதனால 11/10/2025 அந்த தேதிக்கு மாற்றிருக்காங்க. அதனுடன் கூடுதலாக சில கூட்டப் பொருட்களையும் சேர்த்து தான் இந்த கூட்டப் பொருட்களுக்கான அஜெண்டா வந்து கொடுத்துருக்குறாங்க. எப்போவுமே கூட்டப்பொருள் 1 வந்து வரவு செலவு கணக்கு தான் இருக்கும். ஆனால் இந்த தடவை மிக முக்கியமாக கிராம மக்களின் 3 அத்தியாவசியமான தேவைகளை தேர்வு செய்து கிராம சபை ஒப்புதல் பெறுதல். 27 மாவட்டங்களில் உள்ள ஊராட்சிகளில் 2019ஆம் ஆண்டு தேர்வு செய்யப்பட்ட ஊராட்சி மன்ற பிரதிநிதிகளோட பதவிக்காலம் முடிந்து தற்போது தனி அலுவலர்கள் மூலம் ஊராட்சிகள் வந்து இயங்கிட்டு இருக்குது. அந்த கிராம மக்களே அந்த கிராமத்திற்கு தேவையான மிக முக்கியமான 3 பணிகளை வந்து தேர்வு செய்து கிராம சபையில் ஒப்புதல் பெற்று மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அனுப்ப சொல்லியிருக்கிறாங்க. அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள கிராம ஊராட்சிகளில் உள்ள மக்களின் தேவைகளை கேட்டறிந்து அதில் குறைந்தது 7 விதமான பணிகளை தேர்வு செய்து அதில் முதன்மையாக கருதும் 3 பணிகளை தேர்வு செய்து கிராம சபை நிறைவுற்றவுடன் www.tnrd.tn.govin என்ற இணையதளத்தில் பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொருள் 2, சாதி பெயர்கள் கொண்ட குக்கிராமங்கள், சாலைகள் மற்றும் தெருக்கள் பெயரை மாற்றுதல் குறித்து விவாதித்தல். தமிழகத்தின் சமூக நீதிக்கான உறுதிப்பாட்டிற்கு ஏற்ப சமத்துவம், சமூக நீதி மற்றும் சுயமரியாதை அடிப்படையிலான ஒரு சமூகத்தை உருவாக்க தமிழ்நாடு அரசு தீவிர முயற்சிகளை எடுத்து வருகிறது. அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு மாறாக சில குடியிருப்புகள், சாலைகள் மற்றும் தெருக்களின் பெயர்கள் இன்னும் சாதி பெயர்களை கொண்டுள்ளன. மாநிலம் முழுவதும் சமூக நீதி மற்றும் சமதர்மத்தை நிலைநாட்ட கிராம ஊராட்சிகள், குடியிருப்புகள், சாலைகள் மற்றும் தெருக்களில் உள்ள சாதி பெயர்களை நீக்க அரசு முடிவு செய்துள்ளது. குக்கிராமங்கள், சாலைகள் மற்றும் தெருக்களின் சாதி பெயர்களை ஒழிக்க வேண்டும். மேலும் பொதுமக்களுடன் உரிய ஆலோசனைகள் மற்றும் பதிவுகளை பெற்று கோரிக்கைகளை விவாதித்து ஆய்வு செய்த பிறகு மாவட்ட ஆட்சித்தலைவர் குடியிருப்புகள், சாலைகள் மற்றும் தெருக்களின் பெயரை மாற்றி அரசிதழில் வெளியிடுதல் வேண்டும். பொருள் 3, கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம் குறித்து விவாதித்தல். வழக்கம் போல கிராம ஊராட்சிகளில் 1/4/2025 முதல் 30/9/2025 முடிய உள்ள காலத்தில் கிராம ஊராட்சியின் பொது நிதியிலிருந்து மேற்கொண்ட செலவின அறிக்கை படிவம் 30 மற்றும் இதர விவரங்களை கிராம சபையில் படித்து காண்பித்து ஒப்புதல் பெற வேண்டும். எல்லாரும் கட்டாயம் கிராம சபையில் கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு இந்த படிவம் 30 வாங்கினீங்கன்னா தான் இந்த பொது நிதியில் என்னென்ன செலவினங்கள் வந்து செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிய வரும். இப்போ 2025 2026ஆம் ஆண்டுக்கு என்னென்ன பணிகள் எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விவரத்தை வந்து அதில் கொடுக்கணும். அதில் வந்து வரிசை எண், திட்டத்தின் பெயர், அந்த பணியினுடைய பெயர், அதனுடைய மதிப்பீடு, அதனுடைய தற்போதைய நிலை குறித்து இந்த அட்டவணையில் வந்து பூர்த்தி செய்து இதை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு கட்டாயம் அனுப்பணும். இதை வந்து பொதுமக்கள் பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கு தேவையான பணிகளை 7 பணிகளை தேர்வு செய்யணும். அதில் முன்னுரிமை அடிப்படையில் மிக முக்கியமான 3 பணிகளை வந்து நீங்கள் கிராம சபையில் தீர்மானமாக இயற்றிக்கலாம். கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை. கிராம ஊராட்சியின் கடந்த ஆண்டிற்கான தணிக்கை அறிக்கையினை கிராம சபையின் பார்வைக்கு வைத்து ஒப்புதல் பெறுதல் வேண்டும். இப்போ வந்து மழைக்காலம் தொடங்க இருக்குது. அதனால் ஊரக பகுதிகளில் மழைநீர் சேகரிப்பு அமைப்புகள் ஏற்படுத்த எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கணும். கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கணும். அதாவது துப்புரவு பணி வந்து முழுமையாக மேற்கொள்ளணும். அனைத்து அரசு அலுவலகங்களையும் சுத்தம் செய்ய வேண்டும். சுத்தமான குடிநீர் விநியோகத்தினை உறுதி செய்தல். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, தரைமட்ட நீர்த்தேக்க தொட்டி மாதம் இருமுறை, அதாவது 5ஆம் தேதியும் 20ஆம் தேதியும் கட்டாயம் அனைத்து நீர்த்தேக்க தொட்டிகளையும் வந்து சுத்தம் செய்ய வேண்டும். தகுந்த அளவு குளோரினேற்றம் செய்யப்பட்ட குடிநீர் விநியோகத்தினை உறுதி செய்ய வேண்டும். டெங்கு காய்ச்சலை பரப்பும் கொசுக்கள் பின்வரும் பொருட்களில் உற்பத்தியாவதை தடுக்க வேண்டும். தெளிந்த நீர் தொட்டி, பயன்பாடற்ற பானைகள், குளிர்சாதன பெட்டியினுடைய பின்புறம், பழைய டயர், தேங்காய் மட்டைகள், செடிகள் வளரும் தொட்டி, புதிய கட்டுமான பணிகள் நடக்கும் இடங்கள் மற்றும் இதர தண்ணீர் தேங்கும் இடங்களில் தண்ணீர் தேங்காமலும் அவற்றை முறையாக அகற்றியும் கொசுக்கள் உற்பத்தி ஆகாமல் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இப்போ வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து கட்டாயம் இந்த கிராம சபையில் வந்து விவாதிக்கணும். சபாசார் செயலி செயல்பாடுகள். 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் கிராம சபையின் வீடியோ ஆடியோ பதிவுகளிலிருந்து தீர்மான கடிதங்களை முன் வரையறுக்கப்பட்ட வடிவத்தில் தானாக ஆங்கிலம் மற்றும் இந்திய அரசியலமைப்பின் 8வது அட்டவணையில் உள்ள 12 அதிகாரப்பூர்வ மொழிகளில் உருவாக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட சபாசார் என்னும் செயலி மூலம் தமிழ்நாட்டில் உள்ள 3856 கிராம ஊராட்சிகள் பங்கேற்று தங்களது வீடியோ ஆடியோ பதிவுகளை சபாசார் இணையதளத்தில் பதிவேற்றுள்ளன. இந்த இணையதளத்தில் போய் உங்களுடைய கிராம ஊராட்சிகளுக்கான அக்டோபர் 15 அன்று நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தினுடைய வீடியோ ஆடியோ பதிவுகள் வந்து அதில் இருக்குதா அப்படின்றத பார்த்து உறுதி பண்ணிக்கோங்க. இல்லைனா தனி அலுவலர்களை தொடர்பு கொண்டு இதை உடனடியாக பதிவேற்றம் செய்யுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை வைங்க. அதனைத் தொடர்ந்து அக்டோபர் 11ஆம் தேதி அன்று நடைபெறும் கிராம சபை கூட்டத்தில் 7515 கிராம ஊராட்சிகள் பங்கேற்று தங்களது வீடியோ ஆடியோ பதிவுகளை சபாசார் இணையத்தில் பதிவேற்ற வேண்டும் என்பதை குறிக்கோளாக நிர்ணயம் செய்ய வேண்டும். மேலும் 7515 கிராம ஊராட்சிகள் பங்கேற்று தங்களது வீடியோ ஆடியோ பதிவுகளை சபாசார் இணையதளத்தில் பதிவேற்றப்பட வேண்டும் என்ற குறிக்கோளை அனைத்து மாவட்டங்களுக்கும் பூர்த்தி செய்ய தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை வழிநடத்துமாறு தெரிவிக்க வேண்டும். அடுத்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் 2025-25ஆம் ஆண்டுக்கான தொழிலாளர் வரவு செலவு திட்டத்தினை செப்டம்பர் 30ஆம் தேதி வரையிலான முன்னேற்ற அறிக்கையுடன் ஒப்பிட்டு விவாதித்தல். அதாவது உருவாக்கப்பட்ட மனித சக்தி நாட்களில் மேற்கொள்ளப்பட்ட செலவினம் என்ன அப்படிங்கிறத இந்த படிவத்தில் பூர்த்தி செய்யணும். அதே போல் 2026-27ஆம் ஆண்டுக்கான தொழிலாளர் வரவு செலவு திட்டத்திற்கு பணிகள் தேர்வு செய்து விவாதித்து கிராம சபையின் ஒப்புதலுக்கு சமர்ப்பித்தல் வேண்டும். எல்லாருமே இந்த 100 நாள் வேலையை பொறுத்த வரைக்கும் மக்கள் என்ன பணிகளை தேர்வு செய்கிறாங்களோ அதைத்தான் செய்யணுமே தவிர அந்தந்த ஊராட்சி மன்ற தலைவர்களோ பிடிஓக்களோ இதை வந்து முடிவு செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் இதிலே கொடுத்துருக்குறாங்க. விவாதம் செய்யணும், நமக்கு என்னென்ன பணிகள் வந்து தேவைப்படுது அப்படிங்கிறத விவாதம் செய்து கிராம சபையில் தீர்மானங்களாக இயற்றி அதை வந்து ஒப்புதல் பெற்று தான் அடுத்தடுத்த கட்ட பணிகளை வந்து தேர்வு செய்யணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதே போல் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் 2 இதன் கீழே 2024-2025ஆம் ஆண்டு மாநில நிதியின் கீழ் சிறுபாசன ஏரிகளை புதுப்பிக்க தேர்வு செய்யப்பட்ட பணிகளின் முன்னேற்றம் குறித்து விவாதிக்கப்பட வேண்டும். 2025-26ஆம் ஆண்டு அரசு சாரா கல்வி நிறுவனங்கள் மூலம் சிறு பாசன ஏரிகளை புதுப்பிக்க தேர்வு செய்யப்பட்ட பணிகளின் முன்னேற்றம் குறித்து விவாதிக்கப்பட வேண்டும். தூய்மை பாரத இயக்கம், அதாவது கிராம ஊராட்சிகளில் தூய்மை பாரத இயக்க திட்டம் வழிகாட்டு நெறிமுறைகளின்படி திட மற்றும் திரவ கழிவு மேலாண்மையில் இலக்குகள் எய்தி ODF plus aspiring என்ற நிலையில் உள்ள ஊராட்சிகளின் தகுதிகளுக்கு ஏற்றபடி கிராம ஊராட்சிகளை 11/10/2025 அன்று நடைபெறவிருக்கும் கிராம சபையில் கீழ்கண்டவாறு தீர்மான பொருட்கள் சேர்க்க தெரிவிக்கப்படுகிறது. அதாவது ODF plus rising village அப்படின்னா திறந்த வெளியில் மலம் கழித்தலற்ற நிலையில் இருந்த உங்கள் ஊராட்சி பேர், இந்த ஊராட்சி திட மற்றும் திரவ கழிவு மேலாண்மை வசதிகளை கொண்ட ஊராட்சி தூய்மையில் உயரும் ஊராட்சி என அறிவிக்கப்படுகிறது. இங்கே அந்த ஊராட்சியினுடைய பெயரை குறிப்பிடணும். அதே போல் ODF plus model village அதுலேயுமே வந்து நம்முடைய அந்த ஊராட்சியை மேற்குறிப்பிட்ட எல்லா தேவைகளையும் பூர்த்தி செஞ்சுட்டாங்க அப்படின்னா இந்த படிவத்தில் வந்து பூர்த்தி செய்து இதை வந்து கிராம சபையில் ஒப்புதலுக்கு வைக்கணும். தொழிலாளர் துறையிலிருந்து ஒரு கூட்டப்பொருள் கொடுத்துருக்குறாங்க. தன்னாட்சி அமைப்புகள், கிராம கல்விக்குழுக்கள் ஆகியவை தங்களது கிராமம், வார்டு, நகர் பஞ்சாயத்து, மாநகராட்சி ஆகியவை கொத்தடிமை தொழிலாளர் முறை மற்றும் அனைத்து வகையான தொழில்களில் குழந்தைகளும் மற்றும் அபாயகரமான தொழில்களில் வளரிளம் பருவத்தினரும் இல்லை என அறிவிக்க வேண்டும். கிராம கல்விக்குழு குழந்தை தொழிலாளர்களை தடுக்கவும், குழந்தை தொழிலாளர்களை கண்டறிந்து பள்ளியில் சேர்க்கப்படும் குழந்தைகளை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். மேற்படி குழுக்கள் குழந்தை தொழிலாளர் மற்றும் கொத்தடிமை தொழிலாளர் கண்காணிப்பு முறையை கிராமத்தில் தொடர்ந்து செயல்படுத்த வேண்டும். மேலும் தங்களுடைய கிராமம், வார்டு, நகர்ப்புற பஞ்சாயத்து, நகராட்சி, உள்ளாட்சி அமைப்புகள் மற்றும் நகராட்சியை குழந்தை தொழிலாளர் மற்றும் கொத்தடிமை தொழிலாளர் முறையற்றதாக அறிவிக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மிக முக்கியமான ஒரு கூட்டப்பொருள். தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்திலிருந்து ஒரு கூட்டப்பொருள் சேர்த்திருக்கிறாங்க. தாயுமானவர் திட்ட கணக்கெடுப்பு மற்றும் மக்கள் நிலை ஆய்வு கணக்கெடுப்பின் மூலம் கண்டறியப்பட்ட மிகவும் ஏழைகள் வகையில் உள்ள நலிவுற்றோர்களை பட்டியலிட்டு பின் அவர்களின் நலிவு நிலைக்கு ஏற்ப முன்னுரிமைப்படுத்தி நலிவுற்றோர்களின் முன்னுரிமை பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. இம்முன்னுரிமை பட்டியலில் உள்ள நலிவற்றோர்களுக்கு அவர்கள் நவீன நிலை பொறுத்து நலிவு நிலை குறைப்பு திட்டம் தயாரிக்கப்பட்டு கிராம சபையின் ஒப்புதலுக்கு வைக்க வேண்டும். புதிதாக சேர்க்கப்பட்ட கிராம வறுமை ஒழிப்பு சங்க பொறுப்பாளர்களை அங்கீகாரம் செய்து ஒப்புதல் அளித்தல் வேண்டும். உள்ளாட்சி நிதி தணிக்கை, அதாவது இன்டர்னல் ஆடிட்டிங் மற்றும் வெளி தணிக்கை எக்ஸ்டர்னல் ஆடிட்டிங் முடித்த சமுதாய சார்ந்த அமைப்புகளுக்கான தணிக்கை அறிக்கைகளை சமர்ப்பித்தல் வேண்டும். ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு மற்றும் வட்டார கூட்டமைப்புகளின் பதிவுகளை புதுப்பித்து அறிக்கைகளை சமர்ப்பித்தல். தமிழகத்தில் அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் உள்ள சமுதாயம் சார்ந்த அமைப்புகளின் பங்களிப்புடன் ஏழை எளிய வறுமையையும் குறைப்பதற்காக கிராம செழுமை மீட்சி திட்டம் கீழ்கண்ட தலைப்புகளில் உரிமை சார்ந்த திட்டம், பொது சொத்துகள் சேவைகள் மற்றும் வள மேம்பாட்டு திட்டம், சமூக மேம்பாட்டு திட்டம் மற்றும் வாழ்வாதார மேம்பாட்டு திட்டம் தயார் செய்யப்பட்டு ஒப்புதல் பெறுதல். மேற்படி திட்டங்களில் தேர்வு செய்யப்பட்டவர்களின் பட்டியலை கிராம சபையில் ஒப்புதல் பெற்று பயனாளிகளை தேர்வு செய்ய வேண்டும். தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் தீன்தயாள் உபாத்யாயா கிராமப்புற திறன் பயிற்சி திட்டம். தீன்தயாள் உபாத்யாயா கிராமப்புற திறன் பயிற்சி திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் மூலமாக தகுதி பெற்ற இளைஞர்களுக்கு, அதாவது 18 முதல் 35 வயதுடையவர்களுக்கு வேலைவாய்ப்புடன் கூடிய திறன் மேம்பாட்டு பயிற்சி அளித்தல் தொடர்பாக தகவல் தெரிவித்தல் மற்றும் தகுதியுடையவர்களிடமிருந்து விண்ணப்பம் கோருதல் வேண்டும். தீன்தயாள் உபாத்யாயா கிராமின் கௌசல்யா யோஜனா திட்டத்தின் கீழ் மாநிலம் முழுவதும் 100 இளைஞர்கள் திறன் திருவிழாக்கள், வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது குறித்து விளக்குதல் வேண்டும். திறன் பயிற்சி வேண்டுவோர் மற்றும் நேரடி வேலைவாய்ப்பு பெற விரும்பும் இளைஞர்களை இம்முகாம்களில் பங்கேற்று பயன்பெறுவது குறித்து தகவல் தெரிவித்தல் வேண்டும்.
பொருள் 15, இதர பொருட்கள். கிராம சபை கூட்டத்தில் விவாதிக்கப்படும் பிற பொருட்கள் ஏதேனும் இருப்பின் கிராம சபையின் ஒப்புதலுக்கு கொண்டு வரப்படலாம். அதாவது இது போக வேறு ஏதேனும் கூடுதலாக சில பொருட்கள் அல்லது ஏதேனும் அடிப்படை வசதிகள் உங்களுடைய ஊராட்சிக்கு தேவைப்பட்டது அப்படின்னா அதையும் வந்து இதர கூட்ட பொருட்களில் விவாதம் செய்து அதை வந்து தீர்மானங்களாக இயற்றி கிராம சபையில் ஒப்புதல் பெற்று அரசுக்கு தெரிவிக்க வேண்டும். நம்மளும் வழக்கமாக தொடர்ந்து ஒவ்வொரு கிராம சபைக்கும் கிராம சபைக்கு முன்னாடி என்ன செய்யணும், கிராம சபை நடந்துக்கிட்டு இருக்கும்போது என்ன செய்யணும், கிராம சபை முடிஞ்சதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். ஆனாலும் இந்த கிராம சபையில் வந்து கலந்து கொள்ளக்கூடிய மக்களினுடைய எண்ணிக்கை என்பது மிக மிக குறைவாக தான் இருக்குது. அதனால் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அனைவரும் நீங்கள் கிராமப்புறத்தில் இல்லை அப்படின்னாலும் உங்களுடைய நண்பர்கள் இல்லை உங்களுக்கு தெரிந்த யாராவது கிராமத்தில் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள கட்டாயம் கிராம சபையில் கலந்துக்க சொல்லுங்கள். நம்ம காணொலியில் கொடுத்துருக்கக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி ஒரு நல்ல கிராம சபையை வழிநடத்துவதற்கான அவர்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்யுங்க. இந்த காணொலியை நீங்கள் அவங்களுக்கு பகிர்ந்து உதவுனாலே போதும். இதில் நம்ம என்ன சொல்லியிருக்கோமோ அந்த வழிமுறைகளை பின்பற்றி ஒரு நல்ல கிராம சபையை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறது மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் அரசுக்கு நம்முடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, இப்போ இந்த கிராம சபை அக்டோபர் 2 அன்று நடைபெற வேண்டிய கிராம சபை வந்து தொடர்ந்து வந்து விடுமுறை நாட்களாக இருக்குது. அதனால் மக்கள் பங்களிப்பு இருக்காது, குறைவன் வரம்பை வந்து நம்ம பூர்த்தி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி தான் இந்த கிராம சபையை வந்து அரசே வந்து தள்ளி வச்சிருக்கிறாங்க. இதே போல் மற்ற நாட்களில் நடைபெறக்கூடிய கிராம சபை கூட்டத்திலையும் குறைவன் வரம்போட தான் கிராம சபை கூட்டம் நடத்துகிறாங்களா அப்படிங்கிறத வந்து உறுதி செய்யணும். அப்படி ஒருவேளை குறைவன் வரம்பு பூர்த்தி செய்யப்படவில்லை அப்படின்னா இதே போல் கிராம சபையை ஒத்தி வச்சுட்டு மக்கள் அதிகமாக கூடக்கூடிய வேறொரு நாளில் கட்டாயம் அந்த கிராம சபையை மாற்றி வைக்கணும். பல சமூக ஆர்வலர்கள் வந்து இது குறித்து தொடர்ந்து அரசுக்கு வந்து கோரிக்கை வச்சாலும் இவங்க வந்து பொய்யான கணக்கு காட்டி குறைவன் வரம்போட தான் கிராம சபை நடந்துச்சு அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. இப்போ வந்து இது முழுக்க முழுக்க இந்த ஊரக வளர்ச்சித்துறையில் பணியாற்றக்கூடிய அலுவலர்கள் வந்து அவங்களுடைய குடும்பத்தினரோடு செலவிட முடியாது, வெளியூர்களில் ஒரு சிலர் பயணிப்பாங்க, அவங்க சொந்த ஊர்களுக்கு போகணும் அப்படிங்கிற காரணங்களுக்காக மட்டும்தான் இந்த கிராம சபை கூட்டம் வந்து ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக நான் கருதுகிறேன். இப்படி இல்லாமல் மக்களுக்கான கிராம சபையாக அது இருக்கணும் அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்கள்லையும் அரசு வந்து தொடர்ந்து கண்காணித்து அல்லது ஊரக வளர்ச்சித்துறையை சேர்ந்த அலுவலர்கள் வந்து கண்காணித்து உங்களுக்கே ஒரு மனசாட்சியோடு செயல்படணும். அரசு விதிப்படி கிராம சபையை நடத்துவதற்கு என்ன முயற்சிகள் எடுக்கணுமோ அதை வந்து நீங்கள் கட்டாயம் எடுக்கணும் அப்படின்னு மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.